அப்போ ஒரு உண்மை தீர்க்கதரிசி எப்படி இருப்பார்னா, கர்த்தரை புகழக்கூடிய நிலையிலிருந்து எப்போதும் உபதேசம் செய்வாங்க. ஆனால் ஒருவேளை கள்ள தீர்க்கதரிசியாக இருப்பாங்கன்னு சொன்னா, தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு, நான் இங்க போனேன், நான் அங்க போனேன், நான் அப்படி செஞ்சேன், இப்படி இருந்தேன், இதையெல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு, இப்படி இருக்க சொன்னாருன்னு சொல்லி தன்னை புகழக்கூடிய ஒரு நிலைக்கு. உண்மையான தீர்க்கதரிசிக்கும் கள்ள தீர்க்கதரிசிக்கும் கூட அடையாளத்தை நீங்க டிஃபரன்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கும் ஒரு கள்ள கிறிஸ்தவனுக்கு கூட அடையாளத்தை பார்த்தாலே தெரியும். அவனுடைய குணங்கள், அவனுடைய பேச்சு, அவனுடைய நடை, அவனுடைய சுவாபங்கள் அனைத்திலும் வித்தியாசத்தை பார்க்கலாம். உண்மையான மனிதனுக்கு கிறிஸ்துவை தேடி வந்த பிள்ளை அவ்வளோ ஹம்புலா இருப்பாங்களாம். ஒரு உண்மை தீர்க்கதரிசிக்கு எப்பொழுதும் அன்பு காணப்படும். ஒரு உண்மை தீர்க்கதரிசிக்கு சமாதானம் இருக்கும், நிதானம் இருக்கும். ஆனா கள்ள தீர்க்கதரிசிக்கு என்ன இருக்காதா? நிதானம் இருக்காது. உடனே உடனே அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்கணும். அப்டேட் கொடுத்தாதான் நம்ம சபைக்கு ஆள் வருவாங்க. அப்டேட் கொடுத்தாதான் நிறைய பேர் என்ன செய்வாங்க, வருவாங்க. பிடிக்கிற மாதிரி அட்ராக்ஷன் மாதிரி என்னெல்லாம் செஞ்சாதான் சபைக்கு ஆள் வருவாங்க. கர்த்தரிடத்தில் மனிதர்களை திருப்புவாங்க. யாரு? உண்மையான தீர்க்கதரிசி. ஒருவேளை கள்ள தீர்க்கதரிசி என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னிடத்துல திருப்பணும்னு நினைப்பாங்க. காணிக்க போயிரும்ல.